ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல டேஸ்டியான ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க மசாலா வச்சு ஒரு சூப்பரான வஞ்சரம் மீன் வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு ரெண்டு எலுமிச்சைப்பழம் எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு மீன், பெரிய லெமனாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை பிழிஞ்சிட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அப்புறம் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். நம்ம எண்ணெய் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், அது யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இதில் வந்து கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல, அப்படியே தான் ஃப்ரை பண்ண போகிறேன். இதுவே நல்லா மொறு மொறுன்னு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒன்றரை கிலோ அளவுக்கு வஞ்சர மீன் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம மீனில் இந்த மாதிரி நல்லா தடவிக்கலாம். தடவிட்டு நீங்கள் வந்து மீன் வந்து எவ்வளோ எவ்வளோ இந்த மசாலா கூட ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் உப்பு காரம் புளிப்பெல்லாம் பிடிச்சிட்டு நம்ம ஃப்ரை பண்ணும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ மீனில் வந்து எல்லா மீனுக்கும் இந்த மசாலா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி ஊற வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு மணி நேரம் இருக்கட்டும். நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இது வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அப்போ தான் வஞ்சர மீன் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அப்படியே இது வந்து ஃப்ரை பண்ணும் போதே அவ்வளோ வாசனை இருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இது மேலே ஒரு கொத்து கருவேப்பிலையே அப்படியே போட்டுக்கலாம். நான் முன்னாடியே போட்டுட்டேன் கருவேப்பிலை, அது வீடியோவில் வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட போகிறோம். போட்டுட்டு நல்லா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இன்னொரு வாட்டி நல்லா திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறை திருப்பி திருப்பி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் கலர் வந்துடும், மீன் வந்து வேகாது. அதனால நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி சூப்பராக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சர வஞ்சர மீன் வறுவல் வந்து நமக்கு மீன் குழம்புக்கு, சாம்பாருக்கு, ரசத்துக்கு இது எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.